ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவசங்கர. நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோளென் செய்யும் கொடுங்கூற்றென் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. திருவாரூர் குரு தட்சிணாமூர்த்தியே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீராம் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள், வாழ்த்துக்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் டிசம்பர் ஏழு முதல் பதிமூணு வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்க போகிறோம். இந்த வாரம் முழுவதும் தேய்பிறை நாட்களே. இதுவரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். வாங்க ராசிக்குள் செல்லலாம். துலா ராசி அன்பர்களுக்கு வணக்கம். துலா ராசி காலபுருஷனுக்கு ஏழாவது ராசி. துலா ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வார கிரகங்கள் டிசம்பர் ஏழு முதல் பதிமூணு வரை எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. அதற்கு முன்னர் இந்த துலா ராசியில் சித்திரை மூன்று நான்கு பாதங்கள், சுவாதி விசாகம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் உள்ளடக்கியது. இந்த ராசிநாதன் இந்த வாரம் எங்கே இருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விருச்சிகத்தில் அமர்ந்து குரு பார்வையில் இருப்பது மாபெரும் சிறப்பு. அப்போ ராசிநாதன் நல்ல நிலையில் இருக்காரா? சூப்பராக இருக்கார், நல்ல நிலையில் இருக்கார். அது மட்டுமல்ல, பதினொன்றுக்குடைய சூரியனும் ஒன்பது பன்னெண்டுக்குடைய புதனும் முக்கூட்டு கிரகங்களான சூரியன் சுக்கிரன் புதன் விருச்சிகத்தில் அமர்ந்து குரு பார்வையில் இருப்பது இந்த துலா ராசிக்கு பல நன்மைகளை தரப்போகிறதா என்று சொன்னால் நிச்சயமாக. ஒன்பது குடையவன் புதன், பதினொன்று குடையவன் சூரியன், ராசிநாதன் சுக்கிரன். அப்போ இந்த மூன்று கிரகங்களும் குரு பார்வை பெற்று பலமோடு சஞ்சாரம் செஞ்சு உங்களுக்கு நல்ல பலன்களை வாரி வழங்கக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்கிறதா என்று சொன்னால் ஆமாம் என்று சொல்லணும். இரண்டாம் இடத்தை தனக்காரகன் தனஸ்தானத்தை பார்ப்பது என்பது மாபெரும் சிறப்பு. பண வரவு அதிகரிக்கும். குடும்பத்தில் ஒரு அமைதி, நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் ஏற்படும். உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். இதையும் தாண்டி ஆரம்ப கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் நல்லா படிக்கக்கூடிய ஒரு நிலை.
அதையும் தாண்டி உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துதல், வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு சென்று விட்டு வருதல், வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தாளிகளாலும் நட்பு வட்டாரங்களாலும் வீடே களைகட்டும் அப்படின்னு சொல்லணும். பணம் பல வகையில் வருதுன்னு சொன்னாலே அந்த ராசி அன்பர்கள் ஒரு கொண்டாட்டமாக இருப்பீங்க அப்படின்னு தானே சொல்லணும். பாருங்க, மூணாம் இடத்தில் ரெண்டுக்கும் ஏழுக்கும் உடைய செவ்வாய் மூணாம் இடத்தில் இருந்தாலும் சனி பார்வையில் இருக்கிறார். வாழ்க்கை துணை அல்லது மனைவிக்கு தேக ஆரோக்கியத்தில் பிரச்சனை ஏற்படலாம், அல்லது உங்களுக்கும் அவங்களுக்கும் கான்ட்ரவர்சி இருக்கலாம். மற்றபடி நாலாம் இடத்தை குரு பார்ப்பது என்பது வீடு வாங்க, மனை வாங்க, தோட்டம் துறவு வாங்க, உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் சகிதமாக உட்கார்ந்து பேசி நல்ல முடிவாக எடுப்பீங்க. அது சுபத்தன்மையில் முடியும். சூப்பராக ஆரம்பிப்பீங்க, சூப்பராக முடியக்கூடிய ஒரு நிலை. அஞ்சாம் இடத்துல ராகு இருக்கிறார். அஞ்சில் ராகு, பத்தில் அதாவது பதினொன்றில் கேது. அஞ்சில் ராகு, பதினொன்றில் கேது. அப்போ இந்த ராசி அன்பர்களுக்கு பூர்வீகத்தில் சில இடர்பாடுகளோ பிரச்சனைகளோ வரும், எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள். பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் கான்ட்ரவர்சி, கருத்து வேறுபாடு வரும், விட்டு கொடுத்து போங்க. மற்றபடி குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருக்கும் அன்பர்களுக்கு, அதாவது மருத்துவத்தின் உதவியோடு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிக்கிறோம், அஞ்சு வருஷமாக குழந்தை இல்லை, பத்து வருஷமாக குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு காலதாமதம் ஆகுமா? ஆகும். ஆறாம் இடத்தில் சனி இருக்கிறார். எதிரிகள் ஓடி ஒளியக்கூடிய ஒரு காலகட்டம். எதிரிகளை தும்சம் பண்ணுவீங்க. கடன் சுமை இருந்தால் படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும். சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள் அப்படின்னு சொல்லுவோம். சனி பார்வை கொடியது, குரு பார்வை சூப்பர். சனி பகவான் எட்டாம் இடத்தை பார்க்கிறார். தன்னுடைய இன்னொரு வீடான ரிஷபத்தை சனி பார்ப்பது என்பது இந்த துலா ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு ஏதாவது இடர்பாடுகள், இன்னல்கள், பிரச்சனைகள், மற்றவங்களாலேயோ கூட வேலை பார்க்குறவங்களாலேயோ நண்பர்களாலேயோ உறவினர்களாலேயோ இல்லை இனம் மொழி மாறுபட்ட அன்பர்களாலேயோ நடக்க வாய்ப்புகள் நிறைய இருக்குது. விட்டு கொடுத்து போங்க. அசிங்க அவமானங்களை சந்திக்கக்கூடிய நேரம் ஒரு சிலருக்கு இருப்பதால் இந்த ராசியில் பிறந்தவர்கள் விட்டு கொடுத்து போனீங்கன்னா வாழ்க்கையில் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. அதுவும் அறிமுகம் இல்லாத இடம் நபர்களிடம் ஜாக்கிரதையாக டீல் பண்ணுங்க. ஒன்பது குடையவன் இரண்டில், பதினொன்று குடையவன் இரண்டில் குரு பார்வையில். அப்போது பாக்கியமாக உங்களுக்கு பொருளாதாரத்தில் சுபீட்சங்கள் கிடைக்கப் போகிறது. தொட்டதெல்லாம் துலங்கப் போகிறது. எண்ணிய காரியம் ஈடேறப் போகிறது அப்படின்னு சொல்லணும். பத்தில் குரு பகவான் இருக்கார். இந்த பத்தாம் இடத்துல குரு இருக்கிறது தொழில் நிமித்தமாக ஒரு சிலருக்கு இடமாற்றங்கள் ஏற்பட வாய்ப்புகள். அது வந்து சாதகமாக இருக்குமா? சாதகமாக இருக்கும். ஒரு சிலர் உத்தியோகம் உத்தியோகத்தில் கூட ஒரு சிலருக்கு இடமாற்றங்கள், பதவி உயர்வு, அதுபோல் டிரான்ஸ்ஃபர், இன்க்ரிமெண்ட் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய நிலை இருக்கும். எது எப்படி இருந்த போதிலும் உங்களுக்கு சாதகமான பலன்களைத்தான் தரப்போகிறது. சனி பகவான் பனிரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். அயன சயன போகம் கெடுகிறது. வேளா வேலைக்கு உண்ண முடியாது, உறங்க முடியாது, டென்ஷனாக இருப்பீங்க, பரபரப்பாக இருப்பீங்க. தேக ஆரோக்கியத்தில் கூட ஒரு சிலருக்கு பிரச்சனைகள் ஏற்பட்டு மருத்துவ செலவுகள் வைக்கக்கூடிய காலம். அசுப செலவுகள் ஒரு சிலருக்கு நடக்குமா? நடக்கும். மற்றபடி பதினொன்னில் கேது இருப்பது என்பது மாபெரும் சிறப்பு. தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக உங்களுக்கு கேது பகவான் பல நன்மைகளை செய்ய போகிறார். பதினொன்றுக்குடையவன் இரண்டில் இருப்பது எண்ணிய செயல் ஈடேறப்போ. ரெண்டு பண்ண பதினொன்று லிங்க் இருந்தாலே ஒரு சூப்பருங்க. பொருளாதாரத்தில் இந்த துலா ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு சுபீட்சமான ஒரு வாரம். பண வரவு அதிகரிக்கும். குடும்பத்தில் அமைதி, நிம்மதி, உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கிடைக்கும். தொழில் ரீதியாக அதிகப்படியான ஒரு வருமானத்தை பார்க்கக்கூடிய நிலை. உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கு சலுகைகள் அனைத்தும் கிடைக்கும்.
மொத்தத்தில் இது டென்ஷன் இல்லாத சந்தோஷம் நிறைந்த ஒரு வாரமாகத்தான் அமையப் போகிறது. ஓம் அமிர்த ராகுவே போற்றின்னு ஆயிரத்தி எட்டு தடவை சொல்லுங்கள். ஓம் அமிர்த கேதுவே போற்றின்னு ஆயிரத்தி எட்டு தடவை சொல்லுங்கள். ரெண்டு ஏழுக்குடிய செவ்வாய் மூணில் அமர்ந்து சனி பார்வையில் இருப்பதால் முருகப்பெருமானை வழிபாடு செய்து கொள்ளுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப் போகிறது. நன்றி, வாழ்க வளமுடன்.